நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to KRISHOBA ACADEMY. KRISHOBA அகாடமியிலிருந்து உங்கள் கணேசன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பொதுத்தமிழுக்கு இலக்கிய வீடியோ பதிவுகள் பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் வீடியோ பதிவில் ராவணகாவியம் தொடர்பான செய்திகள் என்னங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ பதிவில் பா வகை, பான்னா என்ன, அதனுடைய வகைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் பார்த்துடலாம். பாவகை பார்த்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்டு புதிய தமிழ் புத்தகத்தில் பாவகை அலகிடுதல் அப்படிங்கிறது ஒரு இலக்கண பகுதியே இருக்குது. அதிலிருந்து பாவகைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம் வாங்க. யாப்பு எத்தனை உறுப்புகளை கொண்டது? யாப்பு பார்த்தீங்கன்னா ஆறு உறுப்புகளை கொண்டது. அந்த யாப்பின் ஆறு உறுப்புகள் எவை எவைன்னு பார்த்தீங்கன்னா எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை என யாப்பின் உறுப்புகள் ஆறு வகைப்படும். பா எத்தனை வகைப்படும்? பா வந்து பார்த்தீங்கன்னா நான்கு வகைப்படும். நான்கு வகையான பாக்கள் யாவை? வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா என பாக்கள் வந்து நான்கு வகைப்படும். நான்கு வகை பாக்களுக்கும் பார்த்தீங்கன்னா நான்கு வகையான ஓசைகள் இருக்கு. இதெல்லாம் வந்து கொஸ்டின்ல கேட்கறது தான். வெண்பான்னா பார்த்தீங்கன்னா செப்பலோசை, ஆசிரியப்பா அகவலோசை, கலிப்பா துள்ளலோசை, வஞ்சிப்பா தூங்கலோசை. அப்போ நான்கு வகையான ஓசைகள் பார்த்தீங்கன்னா செப்பல், அகவல், துள்ளல், தூங்கல் அப்படிங்கிறது நாலு வகையான பாக்களுக்குரிய ஓசைகள். வெண்பாவிற்குரிய ஓசை என்ன? வெண்பாவிற்கு வந்து செப்பலோசை. இது குறள், நாலடியார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செப்பலோசை உடையது. இது வந்து வெண்பாவிற்குரிய ஓசை செப்பலோசை. ஆசிரியப்பா அகவலோசை. ஆ ஆ அப்படிங்கிறத ஷார்ட்கட்டாக கூட வச்சுக்கலாம். ஆசிரியப்பாவிற்குரிய ஓசை என்னன்னா அகவல் ஓசை. அகவற்பா அப்படிங்கிறது தான் ஆசிரியப்பா. இதில் சங்க இலக்கியங்களில் சங்க இலக்கியம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை போன்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. கலிப்பாவிற்கு உரிய ஓசை எது? துள்ளல் ஓசை. இப்போ நம்ம களி குடித்தோம்னா என்ன பண்ணலாம்? துள்ளி ஓடலாங்கிறத ஒரு ஷார்ட்கட்டாக கூட வச்சுக்கலாம். கலிப்பாவிற்குரிய ஓசை துள்ளல் ஓசை. வஞ்சிப்பா, வஞ்சி வந்து எப்பவுமே தூங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ஷார்ட்கட்டாக வச்சுக்கலாம். வஞ்சிப்பாவிற்கு உரிய ஓசை தூங்கல் ஓசை. அப்போ வந்து நான்கு வகையான பாக்கள், அதற்குரிய ஓசைகள் எப்பவுமே மறக்காம ஞாபகம் வச்சுங்க. வெண்பாவின் வகைகள் யாவை? இப்போ நான்கு வகையான பாக்கள் பார்த்தோம். அதில் வெண்பாவுக்கு மட்டும் சில வகைகள் இருக்கு. குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பற்றுடை வெண்பா என வெண்பாவின் வகைகள் ஐந்து வகைப்படும். ஆசிரியப்பாவின் வகைகள் இதுலையும் பார்த்தீங்கன்னா நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குறள் ஆசிரியப்பா, நிலைமண்டில் ஆசிரியப்பா, அடிமறி மண்டில் ஆசிரியப்பா என ஆசிரியப்பாவின் வகைகள் நான்கு வகைப்படும். யாப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? நம்ம ராவணகாவியத்திலேயே பார்த்தோம். யாப்பதிகாரம் தொடையதிகாரத்தை இயற்றியவர் புலவர் குழந்தை. யாப்பதிகாரத்தை இயற்றியவர் புலவர் குழந்தை ஆவார்.
யாப்போசை தரும் பாவோசை என்ன? இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஒன்று. செப்பலோசைங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் உரையாடுவது போன்ற ஓசை தான் செப்பலோசை. ரெண்டு பேரும் ஒரு பேசிட்டு இருக்கிற ஓசை செப்பலோசை. அகவலோசை ஒருவர் பேசுவது போன்ற ஓசை, அதாவது சொற்பொழிவு அவர் ஆற்றுவார், எல்லாம் வந்து கேட்குற மாதிரி. அகவலோசைங்கிறது ஒருவர் ஒருவர் பேசுவது போன்ற ஓசை வந்து அகவலோசை. துள்ளலோசை கன்று துள்ளுவது போன்ற ஓசை, அதாவது தாழ்ந்து உயர்ந்து வருவது தான் வந்து துள்ளலோசை. தூங்கலோசை தூங்கி வரும் ஓசை, தாழ்ந்தே வந்ததுன்னா அது வந்து தூங்கலோசை. இதான் வந்து பார்த்தீங்கன்னா பாவின் வகைகள். இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாப்புன்னா அது எத்தனை உறுப்புகள் கொண்டதுன்னு பார்த்தோம். யாப்பின் ஆறு உறுப்புகள் எவை எவைங்கிறத பார்த்தோம். எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. பா வந்து பார்த்தீங்கன்னா நான்கு வகையான பா இருக்கு. அந்த நான்கு வகையான பாக்கள் எது எதுன்னு பார்த்தோம். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. இப்போ வெண்பான்னா செப்பலோசை, ஆசிரியப்பான்னா அகவலோசை, கலிப்பானா துள்ளலோசை, வஞ்சிப்பானா தூங்கலோசைங்கிறத பார்த்தோம். வெண்பாவிற்குரிய ஓசை செப்பலோசை, ஆசிரியப்பாவிற்குரிய ஓசை அகவலோசைங்கிறத பார்த்தோம். ஆசிரியப்பாவில் வந்து பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை போன்றவள் ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. கலிப்பாவிற்குரிய ஓசை துள்ளல்னு பார்த்தோம். வஞ்சிப்பாவிற்குரிய ஓசை தூங்கலோசைன்னு பார்த்தோம். வெண்பாவுக்கு சில வகைகள் இருக்கு. குரல் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பற்றுடை வெண்பான்னு வெண்பா வகைகள் ஐந்து வகைப்படும். ஆசிரியப்பாவுக்கும் சில வகைகள் இருக்கு. நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குரல் ஆசிரியப்பா, நிலைமண்டில் ஆசிரியப்பா, அடிமறி மண்டில் ஆசிரியப்பான்னு ஆசிரியப்பா சில வகைகள் இருக்கு. யாப்பதிகாரத்தை இயற்றியவர் யாருன்னு கேட்டால் புலவர் குழந்தைங்கிறது நம்ம லாஸ்ட் வீடியோவிலும் பார்த்தோம், இதுலேயும் நம்ம பார்த்துருக்கோம். யாப்போசை தரும் பாவோ. செப்பலோசைனா ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறது செப்பலோசை. ஒருவர் சொற்பொழிவு ஆற்றுமுறை மாதிரி இருந்தால் அகவலோசை. துள்ளலோசைனா கன்றுக்குட்டி துள்ளுவது போன்ற ஆஸ் ஓசை, அது வந்து பார்த்தீங்கன்னா தாழ்ந்து உயர்ந்து வரும். தூங்கலோசைனா தூங்கி வரும் ஓசை, தாழ்ந்தே வருவது தூங்கலோசை எனப்படும். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பா வகை அழகிடுதல் புதிய தமிழ் புத்தகத்திலிருந்து என்னங்கிறத பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா புறநானூறு பற்றி என்னங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.